எனக்கு ஒன்றரை வருஷமா சம்பளம் இல்லை ஜிஎம்எஸ்ல இருந்து.
சரி.
அந்த ஜிஎம்எஸ் மிஷினரிங்க நேற்று ஒரு பொம்பளை அழுகுது, ஐயா மூணு பிள்ளைங்க இருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கு அரிசியே இல்லை, பணமே இது வரைக்கும் மூ பதினஞ்சாம் தேதி ஆயிடுச்சு, இது வரைக்கும் சம்பளம் வரல எங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயங்கரமா கஷ்டம்.
ஆ. சரி. இங்க தானே சம்பளம் போடுவாங்க. இவர் இவர் தானே சம்பளம் போடணும் உங்களுக்கு.
ஆமா, இவர் தான் சம்பளம் போடணும். ஆனா இந்த என்னன்னு தெரியல, இந்த மாசம் சம்பளம் போடல.
ஆ.
அப்புறம் அங்கே ஏதோ ஒரு கோடி ரூபாய் ஏதோ கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் ஏதோ நோட்டீஸ் அனுப்பி வைக்கிறாங்க, ஒரு கோடி ரூபாய் டேக்ஸ் கட்டணும்னு தெரியல, இல்லை பிஎஃப் பணம் கட்டாம நிக்குதுன்னு தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனையில நிக்குது.
சரி சரி.
அது என்ன பிரச்சனைன்னு தெரியல எனக்கு. ஆனா ஒரு கோடி ரூபாய் கவர்மெண்ட் கட்டணுங்கிறத வந்து அங்க அன்னைக்கு நான் வந்திருந்தேன் இல்லைங்களா, தூத்துக்குடிக்கு வந்திருக்கும் போது பேசினாங்க.
ஆ. சரி. ஜிஎம்எஸ்ல இருந்து கட்டணுமோ?
அதை அதை ஜிஎம்எஸ்ல இருந்து ஏதோ ஒரு கோடி ரூபா பணம் கட்டணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஐயா.
சரி. ஓகே. ஆ.
சரி, இவன் வந்து இவன் வெளியே இவனை வெளியே அனுப்பணும் ரெண்டு மூணு டைம் முயற்சி பண்ணாங்களே, ஜட்ஜியும் பிஷப் ஐயா ஜட்ஜி முயற்சி பண்ணாங்க.
சரி.
ஆனா இந்த ஆள் வந்து வெளியே போக மாட்டேன்ட்டான்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் டேவிட் ராஜி இவன் எல்லாம் சேர்ந்துட்டு இல்லை ஜிஎம்எஸ் எங்களுது அப்படின்னாங்க.
சரி. ஆ. சரி.
எங்களுதுன்னா அப்போ தூத்துக்குடியில எப்படி பணத்தை பிரிக்க முடியும்? நீ சேலம் டிஸ்ட்ரிக்ட் இங்கே தான் வந்து பணத்தை பிரிச்சு நடத்தணும்.
ஆ. ஆமா. ஆ.
அது அது அப்படி ஒரு ஒரு இது ஓடிச்சிங்க அதனால.
சரி சரி.
அப்புறம் இதெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கிறதுனால இது இப்போ இன்னைக்கு வந்து இதை அப்படியே ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை போயிட்டு இருக்குங்கய்யா. நீங்க எடுக்கிற வீடியோஸ், நீங்க உங்க உங்க சேனல் எல்லாத்தையும் டெய்லி நான் பார்ப்பேன்.
சரி
நீங்க ஒவ்வொன்றும் பேசுறது பண்றது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
சரியா.
அது ஒரு நேர்மையான இதா நல்லா.
இப்போ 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 எத்தனை அறுபது அறுபது வரை டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. இவர் பேர் என்னது? இவர் செக்ரட்டரி பேர் என்னது?
துரைசிங் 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 அவன் பேரு.
துரைசிங்கா?
ஆமா, ரெவரண்ட் துரைசிங், இஸ்ரவேல் துரைசிங்,
ஆ, இவர் இன்னைக்கு நான்
இஸ்ரவேல் துரைசிங்.
இன்னொருத்தர் ஒரு ஆச்சாரியான ஒரு ஐயா பேசினா, அவங்களும் பேசுனாங்க. அவங்களும் அ- அவங்களையும் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்களா?
ஆ ஆ ஆ ஆமா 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 அவரு பண்ணி வச்சிருக்காங்க.
இவருக்கு என்ன என்ன லாபம் இதுல அப்படி உங்களை சஸ்பெண்ட் பண்ணி? நீங்க உண்மையிலேயே அவ்வளவு டெடிகேட்டடா ஒர்க் பண்றவங்க.
அதான் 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 எனக்கும் புரியல. இப்ப நான் என்ன பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ண?
நீங்க எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் முப்பத்தேழு வருஷமா?
முப்பத்தி ஏழு வருஷமா நான் வேலை பார்க்கறியா.
ஆ.
இது இது வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு பத்து ஜெனரல் செக்ரட்டரி கூட நான் வேலை செஞ்சிருக்கிறேன். கோஆர்டினேட்டரா கிட்டத்தட்ட இப்போ இருபது வருஷமா கோஆர்டினேட்டரா இருக்கிறேன்.
சரி சரிங்க.
இது வரைக்கும் கோஆர்டினேட்டர் எல்லாமே கைப்பணம் தான். ஏதாவது ஆண்டவருடைய கிருபையினால இருக்காரு. ஒரு மூவாயிரம் பிள்ளைங்க கொண்டு போய் தூத்துக்குடியில் அங்கேயும் சேர்த்து படிக்க வச்சுங்க. அந்த மூவாயிரம் பிள்ளைங்க இன்னைக்கு கிறிஸ்தவங்களா இருக்கிறாங்க.
வெரி நல்லது நல்லது.
இந்த ஏரியாவில் ஐயாயிரம் பேருக்கு மேலே ஞானஸ்நானம் கொடுத்தேன்.
வெரி குட்யா, வெரி குட்யா.
இப்படி பல விதமான ஊழியத்துல பல விதமான காரியங்களை செஞ்சு, கரண்ட் இல்லாத இடத்துல கடன் கரண்ட் வாங்கி கொடுத்தேன்.
பண்ணு. சரியா, மனசு தோத்து போகாதீங்க, தொடர்ந்து பண்ணுங்க. அது ஆண்டவர் ந- எல்லாத்தையும் நல்ல நல்லபடியா மாத்துவார். இவர்கள் துன்மார்கள் சீக்கிரம் விழுந்து போவாங்க.
சரி,
ஊழியங்க ஊழியத்துக்கு ஏத்தாப்புல ஒருத்தன் நிக்கான்னா அந்த மனுஷன் வந்து நிச்சயமா ஆண்டவர் அவங்களை விட மாட்டாரு.
கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பா.
நிச்சயமா நல்லா ஜெபிங்க, மாற்றத்துக்காக ஜெபிங்க.
அது நான்
நாங்களும் போராட்டி இருக்கோம். எங்களுக்கும் நிறைய வசைச்சொல்கள், மிரட்டல்கள் என்னெல்லாமோ வந்துட்டு இருக்குது.
ஆ ஆ
கடுமையான மிரட்டல்.
சரி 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 சரி.
மிரட்டல்கள், அவச்சொல்கள், அசிங்கமான மாதிரி எல்லாம் பேசுறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து அதான் நான் உண்மை நீதி நியாயம் வெளியே வரணுங்கிறதுக்காக நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம்.
ஆ சரிங்கய்யா சரிங்கய்யா.
ஆஹ் நான் இது பண்ணிக்கிறேன், உங்க இது பண்ணிக்கிறேன். தொடர்ந்து ஜெபிங்க. அவர்களா மனசு மாறணும், அவ்வளவுதான். என்ன சொல்றீங்க? ஆண்டவர் அந்த மாற்றத்தை கொடுக்கணும்.
ஆமா ஆமா
இல்லாட்டினா திருமண்டலத்துல நல்ல நிர்வாகம் ஒரு மாற்றம் வரும். அதுக்கப்புறம் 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 இவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு ஒண்ணு இருக்கு, அதுல நிற்க வேண்டியிருக்கும்.
ஆமா ஆமாங்க ஆமாங்க ஆமா. வாரத்துக்கு ஒரு நாளெல்லாம் வந்த வ- சரித்திரமே கிடையாதுய்யா. ஏதாவது முக்கியமான மீட்டிங் அந்த மாதிரி இதுக்கு மொத்தம் மூ- வருஷத்துல ரெண்டு டைம் மூணு டைம் வருவார், அவ்வளவுதான். அது இப்போ இந்த இப்போ நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் வந்த பின்னாடி வந்தெல்லாம் காலையில் இறங்கி ஆ, இறங்கி அடுத்த நாள்லாம் ஓடி இருக்கிறாரு.
சரி. ஆஹ் இங்க வந்து இன்னொரு பையன், ஒரு அசிஸ்டன்ட் ரெவன் ரெவன் ராபின்னு ஒரு பையன் உண்டு.
நீ அவங்க ஆள்.
அவனை வச்சுட்டு ஃபுல்லா இவர் ஊரு தான் சுத்தினாராம், ஃபுல்லா ஊரு தான் சுத்தினாராம்.
ஆ ஆ ஆ ஆ
கேட்டா நான் பணித்தளம் போறேன் பணித்தளம் போறேன்னு சொல்லிட்டு வாரத்துல ஒரு முக்கால்வாசி நாள் அங்கதான் பணித்தளத்துல இருக்கிறேன்னு சொல்லுவாராம்.
ஆமா, எப்ப பார்த்தாலும் இப்ப நான் மூணு என்கொயரிக்கு வந்தேன் இல்லைங்களா, இப்ப பிஷப் ஐயாவும் ஜட்ஜி பார்க்கறதுக்கு.
ஆஹ்
அப்ப வரும்போதெல்லாம் அங்க போயிட்டாரு. எங்க போயிட்டாரு? நார்த்துக்கு போயிட்டாரு.
சரி சரி.
இந்த மாதிரி விசாரணைக்கு வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாருன்னா நார்த்துக்கு போயிட்டாரு ரெண்டு டைம்.
ஆ
ஆனா தமிழ்நாட்டுக்கெல்லாம் அவர் அங்க அங்கேயுமே வந்து என்னைக்கோ ஒரு நாள் வருஷத்துல ஒரு டைம் போறதோட வரதோட சரிங்க. ரெண்டு டைம் இல்ல மூணு டைம் போயிருப்பாரு அங்க, அவ்வளவுதான்.
நான் போடலன்னு உன்கிட்ட வந்து பேசணும். நீ ஆ? இல்லை பேசல, போனை எடுத்து எடுத்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணி, நீ ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு. நீ ரெக்கார்ட் பண்ணி எங்கேனாலும் கூட அந்த முயற்சிக்கு வந்தாச்சு, சரியா? நீ எங்கேனாலும் கூட என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஏன்னா பொட்டை மாதிரி நீ பாட்டுக்கு உட்கார்ந்துட்டு இருக்காதுல.
குறிப்பிட்ட நபர்கள் சொல்லும்போது
எவன எந்த எந்த நீ எனக்கு ரெக்கார்ட் பண்ணி எங்கனாலும் போடல.
அதை நீ தான் விசாரிக்கணும்.
நீ
புளுத்து நீ என்ன ஆக போறாங்கிறது பாரு. நீ இந்த திருமண்டலத்தை நாசம் பண்ற, இந்த குருவானவர்களை தப்பா வழி நடத்துற, நீ எல்லாத்தையும் அடிச்சு பிடிச்சி என்ன பண்ற, போலீஸ் கையில இருக்குன்னு சொல்லி ஆட்டிட்டு இருக்க.
ஆ ஆ ஆ ஆ ஏல ஏல குருமார் ஏல ஏல குருமார் ஒன்றும் குருமார் ஒன்றும் ஏல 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 பார்த்துக்கிடும்ல பார்த்துக்கிடும்ல.
ஒரு நாள் உனக்கு முடிவு வரும் பாரு. ஐயோ பரிது அந்த பரிசு உனக்கு என்ன தண்டனை தராங்கிறது மட்டும் வெயிட் பண்ணி பாரு. இந்த திருமணத்தை நாசம் பண்ணவன் நீ, இந்த திருமணத்தை நாசம் பண்ணவன் நீ, உனக்கு ஆண்டவர் தண்டனை என்ன வருதுன்னு பாரு.
எதையும் சந்திக்க ரெடி தானே, எதையும் சந்திக்க ரெடி இல்லை. ஆ பார்த்துரும்ல பார்த்துரும்ல.
நீ எவ்வளவு காசு அடிச்சிருக்க, எந்த அளவுக்கு இன்னைக்கும் பாத்தீங்கன்னா குருவானவர்களை தப்பா கைட் பண்ணிட்டு இருக்க, என்னென்ன பொய் சொல்லி போடுற, நீ ஒரு ஒண்ணு காலி பண்ண வர்ற, எங்களுக்கு நேரம் வரும், அப்ப வரேன் நான்.
ம் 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 ஏல அது காலி பண்ணல, ஆண்டவர் காலி பண்ணவர்ல காலி பண்ணட்டும். எல்லாரும் ஒரு நாள் காலி ஆகிறவன் தானே.
ஆண்டவர் உன்ன நீ பாரு, நீ கடவுளுக்கு ஏத்து நிக்க, நீ கடவுளுக்கு ஏத்து நிக்கடா.
இங்க எதுக்கும் எவனும் பயந்தவன் கிடையாது, எல்லாரும் ஒரு நாள் காலி ஆகிறவன் தான்.
டேய் தம்பி நான் சொல்றேன் கேளு, நீ கடவுளுக்கு ஏத்து நிக்க.
ஏல உன்னை உன்கிட்ட பேசுறேன் உன்கிட்ட பேசுறேன் லூசு ஏல கெட்டு போட்டுட்டு எங்கேயோ உட்காந்து பண்ணிட்டு இருக்க.
உன் வார்த்தை வார்த்தை இவ்வளவு கேவலமான பிறவியா இருக்க, நீ விளாண்டு உருப்பட்டா சரித்திரமே கிடையாது. வேணா பாரு, உன் முடிவு எப்படி இருக்குன்னு மட்டும் பாரு. ஆண்டவர் உனக்கு என்ன தண்டனை தரான்னு மட்டும் பாரு.
ஏல ஓ ஏல ஏல முடிவெல்லாம் பத்தி யோசிக்கவே இல்லல.
யோ அதுதான் சொல்றேன்.
ஏல முடிவு ஆண்டவர் எல்லாருக்கும் ஒரே முடிவு தான்.
நீ உனக்கு இல்ல, உனக்கு நான் சொல்றேன், உனக்கு கடவுள் பயம் கிடையாது, ஆண்டவர் பற்றி பயம் கிடையாது, மனுஷரை பற்றி பயம் கிடையாது.
நீ என்னோட முடிவெல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எல்லா முடிவுக்கும் நாங்களும் தயாராகிட்டோம்.
போலீஸ்காரனுக்கு காசு கொடுத்து என்ன வேணாலும் செய்யறான்னு செய்யற.
பிறந்தா ஏல பிறந்தா என்னைக்கு நாள் செத்தாலும் ஆகணும்.
ஆண்டவர் பார்த்துட்டு இருக்காரு, ஆண்டவர் பார்த்துட்டு இருக்காரு.
நீ எங்க இருக்க குருமனை எனக்கு தெரியும்.
நீ தலைகீழ்னாலும் இங்க வரப்போறது இல்லை. என்ன எவ்வளவு அநியாயம் பண்ண முடியுமோ பண்ணுங்க, எவ்வளவு ரொம்ப பண்ண முடியுமோ பண்றீங்க.
எங்க? ஆ ஆ ம் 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 ம்
தலையில வர முடிய போறது இல்ல. உனக்கு எக்ஸ்ட்ரீம்ல இருக்கீங்க நீங்க, வேற ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான். உழைச்சி சாப்பிடுறா அதே தம்பி, முதல்ல உழைச்சி சாப்பிடு சரியா?
ஏடே தம்பி சரிடா, நீ இதெல்லாம் பேசி
உன் மேல வந்து ஒரு
குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா அது பதில் சொல்லுது.
அறியாமையில பேசிக்கிட்டு இருக்க, நீ அறியாமையில பேசிட்டு இருக்க, நீ இப்படி பேசி இங்க.
நீ வந்து உடனே அப்படி கெட்ட வார்த்தை போட்டு அப்படி மிரட்டினோடனே மிரண்ட மாட்டாங்க யாரும்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
நீங்கள் முதலாவது பார்த்த அந்த ஆடியோல பேசியவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜிஎம்எஸ் மிஷினரி. ஜிஎம்எஸ்ங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஐஎம்எஸ்ல இருந்து ஆல்டர்னேட்டிவாக ஐஎம்எஸ்ங்கிறது பாத்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக உற்சாகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஐஎம்எஸ் ஆதரிப்பவர்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டத்திலே உண்டு. அதுக்கு ஆல்டர்னேட்டிவா அதுபோல ஒரு அமைப்பு நமக்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வேண்டும் என்பதற்காக ஜிஎம்எஸ் குளோபல் மிஷினரி சங்கம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. மிகவும் சிறப்பாக செயல்பட்டு தான் வந்தது. ஆனால் அங்கேயும் அரசியல் புகுந்து விட்டது. தற்பொழுது இந்த சொல்லப்பட்ட அதன் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கின்ற இஸ்ரேல் ராஜா துரைசிங் அவரை பற்றி தான் பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு ஏற்கனவே வந்து கொண்டிருந்தது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை குறித்து ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் அங்கிருந்து என்ன பண்ணாங்க, அந்த பணித்தளங்கள்லேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. அந்த சோக இதை நீங்களும் கேட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தற்போது அந்த பணித்தளங்கள்ல இருக்கிற அந்த ஜிஎம்எஸ் ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல. அவங்க எப்படி வந்து சாப்பிடுவாங்க, அப்படி அவங்க எப்படி வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை என்ன பண்ணுவாங்க, கடத்துவாங்க அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதாவது ஒரு சாதாரண மனுஷனுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு ஊழியம் ஊழியர்கள் என்று சொல்லிக் கொள்கிற குருவானவர்கள் என்று சொல்லிக்கிற இவர்களுக்கு வந்து ஏன் வந்து இந்த மனசு கல் மனசாகி போச்சுன்னு தெரியல. கதறாங்க அப்படி இருந்தது, அவ்வளவு வேதனையா இருக்குது. ஏன்னா இங்க இருந்து நம்ம பண்றது வந்து ஒய்யார ஊழியம், ஜாலியா நம்ம பண்றோம், நாலு சோத்துக்குள்ள இயேசுவை பற்றி சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ஐஎம்எஸ் ஜிஎம்எஸ் போன்றதெல்லாம் பாத்தீங்கன்னா காடுகள்லயும் மலைகள்லயும் பாஷை தெரியாத மக்கள்கிட்ட என்ன பண்றாங்க, அந்த அளவுக்கு ஒரு தியாகத்தோட ஊழியம் செய்யறவங்களை ஏன் வந்து வாயிலையும் வயிற்றுல இப்படி அடிக்கீங்கன்னு தெரியல. இந்த கொடுமையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்க வேண்டியிருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு. இவரெல்லாம் என்ன பண்ணுவோம், மனம் மாறுவதற்காக ஜெபியுங்கள். நம்ம வெள்ளை அங்கி போட்டிருக்கோம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்களுக்கு என்ன பண்ணோம், மாதிரியாக மேடையில என்ன பண்ணோம், பிரசங்கம் பண்றோம். ஆனா நமக்கே வந்து பாத்தீங்கன்னா அறிவுரை சொல்ற அளவுக்கு நீ நடந்து கொள்கிறோம். இந்த ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கிற அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரா மனசு மாறணும். அது போல பாத்தீங்கன்னா இவரும் ஒரு வாரமும் வந்து சர்ச்சிலே இருக்கிறதுல இருந்து கேள்விப்பட்டேன். அதாவது நாங்க ஜிஎம்எஸ்க்கு ஊழியத்துக்கு போறேன் போறேன்னு சொல்லி என்ன பண்றாரு, சுத்தினே இருக்கிறாரு. ஆனா அங்க வந்து பணித்தளத்துக்கு போகலன்னு சொல்லி என்ன பண்றாங்க அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவரையும் திருமண்டலத்தையும் ஏமாற்றுகிற ஒரு செயல். இதை செய்வதற்கு எப்படி மனசு வந்துச்சுன்னே தெரியல. அதற்கு பிறகு அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற நீதிபதிக்கும் பொறுப்பு பேரையாருக்கும் என்ன பண்ணாரு, டிமிக்கி கொடுத்துட்டு வட மாநிலங்களுக்கு என்ன பண்ணாரு, போய் மறைந்து கொள்கிறார். சோ இப்படிப்பட்டவர்களை வைத்துக் கொண்டு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் எப்படி முன்னேறும் என்பதை நீங்க தான் முடிவு செய்யணும். ஆஹ் இன்னொரு முக்கியமான செய்தி, இப்ப நமது வலைதளத்துல நம்முடைய நம்ம இந்த மில்லர்புரம் சபையில வந்து பாத்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படவில்லை என்று சொல்லியிருந்தோம். ஆனால் ஒரு நல்ல செய்தி தற்பொழுது அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, வாக்காளர் அந்த இதை வந்து ஒட்டிட்டாருன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா அது Pirambu வந்து சொன்னதுனாலயோ இல்லாட்டா வந்து ஆண்டவர் வந்து உணர்த்தினாலேயோ தெரியல, அந்த வாக்காளர் லிஸ்ட் ஒட்டியிருக்காரு. அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஆனாலும் பாத்தீங்கன்னா கீழே இந்த கண்டிஷன் அப்ளை அப்படிங்கிற மாதிரி இது வந்து மாடரேட்டர் கமிஷனரி அவருடைய இதன் பேர்ல என்ன பண்ணும் நடக்கு அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, ஒட்டிருக்காப்புல. அது தவறானது. அந்த சபை மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அது என்ன அப்படிங்கறத என்ன பண்ணுவாங்க கேட்டு கவுன்சில் சேர்மன்ட்டு நீங்க என்ன பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜிஎம்எஸ்ல இருக்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணிருக்காரு, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஊழியர்கள் என்ன பண்ணிருக்காரு, சஸ்பெண்ட் பண்ணி வெளியில அனுப்பியிருக்காரு. அது என்ன மகிழ்ச்சின்னு தெரியல. அவரால் பாதிக்கப்பட்டவங்க தான் இப்போது பேசினவர். அது போல பாத்தீங்கன்னா இன்னொரு மனுஷன், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியான்னு ஒருத்தர். அவரும் பாத்தீங்கன்னா குருவானவர் பட்டம் பெற்றவர். அவர் மூலியம் பாத்தீங்கன்னா வீணான ஒரு பழி சுமத்தி ரெண்டு வருஷமா அவர் என்ன பண்ணிருக்காரு, சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காரு. அவரும் வந்து தன்னுடைய மனக்குமுறல கிட்டத்தட்ட பல மாதங்களாக என்று சொல்லிட்டு இருக்காரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிர்வாகம் வரும், நமக்கு நீதி கிடைக்கும் என்று காத்திருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக கர்த்தர் வந்து நீதி செய்ய வேண்டும். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல ஒரு நல்ல நிர்வாகம் வந்தா இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண, திரும்ப ஊழியத்துக்கு அழைக்கணும். ஊழியத்துக்கு ஆள் இல்லை, அறுப்பு மிகுதி, ஆட்களோ இல்லைன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இங்க அறுப்புக்கு வந்தவங்க என்ன பண்றாங்க, திரும்ப வந்து வெறுப்போட திருப்பி அனுப்புறது முற்றிலுமாக ஒரு வேண்டாத செயல். இதை செய்கின்ற இந்த ஆயர் மனம் திரும்புவதற்காக நீங்கள் சபை மக்கள் மற்றும் திருமண்டல மக்கள் ஊக்கமாக ஜெபிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜிஎம்எஸ் எல்லாம் நம்ம கூடாது, எக்காரணம் கொண்டு விளையாடக்கூடாது. அங்க கொடுக்கிற காணிக்கையெல்லாம் பாத்தீங்கன்னா சபை மக்களும் திருமண்டல மக்களும் தியாகத்தோட என்ன பண்றாங்க, அங்க வந்து என்ன பண்ணுது, ஃபீல்டுக்கு போதுன்னு கொடுக்குறாங்க. ஆனா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் என்ன பண்றாங்க, ஏராளமான ஊழல்களை செய்து தங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு அதை பயன்படுத்துறாங்கிறத கேள்விப்படும் போது ரொம்ப வேதனையா இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா நமது கால்வெல் காலனி, கால்வெல் காலனியில் இருக்கிற அந்த சேகரத்திலையும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற சேகர ஆயர் திரு ஜெபக்குமார் ஜாலி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா மனம் மாறி அந்த ஓட்டர் லிஸ்ட் என்ன பண்ணிருக்காரு, ஓட்டிருக்காருன்னு சொல்லி கேள்விப்பட்டாங்க. அந்த சபையாரும் thanks சொன்னாங்க. கண்டிப்பா நீங்க கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். நான் மனுஷன் வந்து என்ன பண்ண முடியாது, ஒரு மனுஷனோட இதயத்தை மாற்ற முடியாது. கர்த்தர் தான் என்ன பண்ணிருக்காரு, பெரிய மாறுதலை தம்பி மனசுல ஏற்படுத்தி இருக்கிறார். அவரும் என்ன பண்ணிருக்காரு, டிஸ்பிளே பண்ணிருக்காரு. சோ அதுக்கும் நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். இது போல எல்லா ஆயிரம் மாறிடுவாங்க. அவங்கள நல்லவங்க தான். அது வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து கைட் பண்ண விதம் சரியில்லை, அதுதான் நான் சொல்லுவேன். அது போல கே கோவில்பட்டி கோவில்பட்டி சேகரத்துலயும் பாத்தீங்கன்னா அந்த ஓட்டர் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமையல் அறைக்குள்ள கொண்டு போய் வெளியிட்டு இருக்காரு. அதாவது ஆலயத்தின் அறிவிப்பு பலகையில தான் என்ன பண்ணும், ஒட்டி வெளியிடணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க நீதிபதியும் அது போல தேர்தல் அதிகாரியும் சொன்னாங்க. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா சமையல் அறைக்குள்ள கொண்டு போய் என்ன பண்ணிருக்காரு, ஆயிரம் ரூபாய் ஓட்டிருக்காரு. அப்புறம் என்ன நினைச்சாரு தெரியல. இப்ப வந்து அங்க thanks வந்திருக்கு. ஒருவேளை திரும்ப அதை எடுத்து கோவில்பட்டி சேகரத்துல ஆலயத்துல ஓட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். சோ ஏதோ ஒரு வகையில பாத்தீங்கன்னா ஊடகம் வந்து செயல்படுகிறது. கர்த்தர் என்ன பண்றாரு, அவருடைய மனதை மாற்றுகிறார். இன்னொரு முக்கியமான ஆடியோ நீங்க கேட்டிருப்பீங்க. அதை பேசுனது யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். குட் ஷெப்பர்ட் என்ற பேர்ல ஒரு இது நடத்திட்டு இருக்கு. அங்க வருகிற அந்த பேட் ஷெப்பர்டின் பேட் வாய்ஸ் தான் அது. ரெண்டு நாளைக்கு மேல பண்ணியிருந்தோம் நம்ம. அவர் வந்து அவருடைய பெயரை கூட நான் பண்ணல, சொல்றதுக்கு விரும்பல. விசுவாசிகளின் தகப்பன் சொல்லி அவருடைய பெற்றோர் அவருக்கு பேர் வச்சிருப்பாங்க. ஆனா வாயை திறந்த அவ்வளவு தூஷண வார்த்தை, அவ்வளவு கெட்ட வார்த்தை. அதாவது நம்ம வந்து வலைதளத்துல போடுறோம். வலைதளத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை நம்பகத்தன்மை இல்லாத தகவல் வந்தாலும், ஒரு நபரை பற்றி நம்ம தப்பா போட்டாலும் என்ன பண்ணலாம், அதை கண்டிப்பா என்ன பண்ணலாம் சொல்லலாம். நானும் என்னை மாற்றிக்கொள்கிறேன். ஒருவேளை வந்து அவருடைய மனதை அது காயப்படுத்துது, அது வந்து தவறானதுன்னா நான் என்ன பண்றேன், வீடியோ கூட எடுத்துடுறேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு ஆபாசம். அதாவது நான் வந்து எடிட்டிங் பண்ணும்போது சில நேரங்கள் என்ன பண்ணுவோம், கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த எடிட்டிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு வெறுப்பும் வேண்டாத இது மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட நான் இதுல போட்டிருக்கிறது ஒரு ஒரு நிமிஷம் தான் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு கேவலமான ஆபாசமான வார்த்தைகள் இப்ப நமக்கு வந்து பேச முடியல. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா வா வசனத்தை பேசுறோம், நம்ம வாயில என்ன பண்ண முடியுது, கெட்ட வார்த்தை வர மாட்டேங்குது. இல்லாட்டா என்ன பண்ணுவோம், நம்ம பழைய ஆள் அந்த அளவுக்கு பேசுவோம். அது போல பாத்தீங்கன்னா அந்த தம்பி சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ ஆம்பளைன்னா நிரூபிக்கிறதுக்கு என்ன பண்ணு, தூத்துக்குடி வா, தூத்துக்குடி வா, தூத்துக்குடி வாங்கிறாப்ல. இப்ப ஆம்பளையா நிரூபிக்கிறதுக்கு தூத்துக்குடி வரணும்னா இது எங்கேயோ இடிக்குதே. ஆம்பளையா நிரூபிக்கிறதுக்கு என்ன தூத்துக்குடி வரணுமாண்ணா? ஆல்ரெடி நான் ஃபேமிலியா தான்ப்பா இருக்கேன், மூணு பிள்ளைங்க இருக்காங்க எனக்கு, சரியா? அதனால வந்து மது போதையில தான் என்ன பேசுறேன்னு தெரியாம அவ்வளவு ஒரு ஒரு அசுத்தமான வார்த்தைகள். ஆஹ் எப்படி ஏதாவது திருமண்டலத்துல இவர் நிர்வாகிகளாக இருந்திருக்காங்க, எந்த லட்சணத்துல இருக்கும் பாருங்க. இப்ப இதெல்லாம் நான் எதுக்காக போடுறேன்னா நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. இதே ஆஹ் குட் ஷெப்பர்ட் அப்படிங்கிற பேர்ல தான் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பொய்யான வார்த்தைகள் சொல்றாங்க. அதையும் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. இவர் தான் என்ன பண்றாரு, ஜெபிக்கிறதுக்கு வாங்கன்னு சொல்லி என்ன பண்றாரு, ரெக்கமெண்ட் பண்றாரு. இப்ப இந்த மனிதர்களை வைத்துக் கொண்டு எப்படி வந்து திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா பரிசுத்தமாக இருக்கும் அப்படிங்கறத நீங்க என்ன பண்ண நல்லாக புரிந்து கொள்ள வேண்டும். சோ அதுக்காக தான் நான் சொல்றேன், நிச்சயமாக இவர்களுக்கு கடவுள் இருக்காருங்கிற நம்பிக்கை கிடையாது. நான் தான் என்ன சொல்றேன், இவருடைய தலைவரே நான் மீட் பண்ணி போய் கேட்கும்போது கடவுள் எங்க இருக்காருன்னு சொன்னாரு. அதனால பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆபாசமான அருவருக்கத்தக்க, அதாவது யூடியூபே வந்து பாத்தீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு திருப்ப என்ன பண்ண அப்லோட் பண்ணி பண்ணி என்ன பண்ணுது, என்ன வந்து வெளியே தள்ளுது. அந்த அளவுக்கு கேவலமான வார்த்தைகள், கேவலமான வார்த்தைகள். அதாவது பைபிள்ல வந்து ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்துல ஒரு நல்ல வார்த்தைகள் இருக்குது. தாவீது வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குமாரன் அப்சலேமால வந்து என்ன பண்றான், துரத்தப்பட்டு நாடை விட்டு நாடு என்ன பண்றான், ஒரு நாடோடியாக ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அது வேதனையோட என்ன பண்ணுவான், போயிட்டு இருப்பான். அப்போ கூட பாத்தீங்கன்னா இந்த சவுல் வம்சத்தான ஒருத்தன் சீமேயி அப்படிங்கிற ஒருத்தன் என்ன பண்றான், பின்னாலே வந்து என்ன பண்றான், மண்ணையும் கல்லையும் அள்ளி தூவி, பேலியாளின் மகனே, என் ரத்த பிரியனே ஆஹ் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், அவ்வளவு அருவருப்பா என்ன பண்றான், திட்டுறான். அப்போ தாவீதோட இருக்கின்ற செருபாயின் குமாரன் அபிசாயி அப்படிங்கிற ஒருத்தன் என்ன பண்ணுவான், இந்த செத்த நாயை உங்களை திட்டுவானே, என்ன பண்ணுவோம், என் பட்டயத்தை வச்சு ஒரே வெட்டா அந்த வெட்டி இந்த செத்த நாயை போடணும்னு கேட்கும்போது தாவீது சொல்லுவாப்புல, நீ ஏன்பா அவனை வெட்ட போற, கர்த்தர் அனுமதித்திருக்கிறாரு, என்ன அவன் திட்டுன்னு சொல்லி என்ன பண்றாரு, அனுமதித்திருக்கிறாரு, அதனால திட்டிட்டு போட்டோம், நல்லா திட்டுன்னு சொல்லி என்ன பண்றான், அனுமதிக்கிறான். அதனால பாத்தீங்கன்னா அதாவது தாவீதோட யுத்த வீரர்களும் இருக்காங்க, அவ்வளவு பராக்கிரமசாலிகளும் இருக்காங்க. ஆனாலும் தாவீது என்ன பண்றான், அதை ஏற்றுக்கொள்கிறான். அதனால அந்த அஹ் சீமை என்ன பண்றான், அந்த அளவுக்கு அவன் பின்னால என்ன பண்றானா, மண்ணள்ளி போட்டு கல்லள்ளி போட்டு என்ன பண்றான், அந்த அளவுக்கு கெட்ட வார்த்தை பேசியிருக்கான். அப்படி இருக்கு பைபிள்ல, அந்த அளவுக்கு தூஷண வார்த்தையில பேசுறான்னு சொல்லிட்டு நான் அதுதான் என்ன பண்ணேன்னா உணர்ந்தேன். என்னாலும் பாத்தீங்கன்னா முடியல, அந்த அளவுக்கு என்ன பண்ணேன். இப்ப நானும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவனும் ரொம்ப வந்து அமைதியானவனும் கிடையாது, எல்லாத்தையும் பார்த்தேன். அப்போ வந்து இவன் தான் என்ன செய்கிறன்னு தெரியாம பிசாசு அவனை தூண்டி என்ன பண்ணுது, இந்த மாதிரி பேச வைக்குது. இப்ப என்னையே இப்படி பேசினா ஒரு ஊடகத்துல இருக்கிற என்னையே இப்ப நான் வந்து ரெக்கார்ட் பண்றேன்னு சொல் தெரிஞ்சும் என்ன பண்றான், போடுறான். அப்போ பாருங்க, இப்ப மற்ற ஆயர்கள் எந்த அளவுக்கு பயந்து போயிருப்பாங்கன்னு பாருங்க. இப்ப இப்போது நிர்வாகத்தில் இருக்க இந்த ஜட்ஜிக்கும் அவங்களுடைய டீமுக்கும் அதனாலதான் அந்த அளவுக்கு மிரட்டல் கொடுக்கான். இப்ப நான் கூட ஐயாட்டு கூட அதனாலதான் சொல்லியிருக்கேன் ஒரு வார்த்தை, முடிந்தா என்ன பண்ணுங்க, தூத்துக்குடியை விட்டுட்டு என்ன பண்ணுங்க, நாசரேத்துல போய் கூட என்ன பண்ணுங்க, அங்கதான் வந்து பேராலயம் இருக்குது, அங்கதான் எலெக்ஷன் நடத்தணும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சட்டத்திலேயே இருக்குது. எனவே தயவு செய்து நாசரேத்தை கூட என்ன பண்ணுங்க, நீங்க சூஸ் பண்ணி அங்க இருக்கிற மனிதர்கள் நல்லவர்கள் என்று நான் நம்புகிறேன். சோ தயவு செய்து அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தா கூட என்ன பண்ணுங்க, இந்த எலெக்ஷன் ஆபீசர்ஸ் நீங்க என்ன செய்யுங்க, நாசரேத்துல போய் என்ன பண்ணுங்க, தேர்தலை நியாயமான முறையில் நடத்துங்க. தூத்துக்குடி அப்படிங்கிற பாத்தீங்கன்னா அந்த ஒரு கிலோமீட்டருக்குள்ள உட்காந்துட்டு என்ன பண்றாங்க, இப்ப என் கூடுறாள் என்ன, நீ முடிஞ்சா என்ன பண்ணு, திருமண்டல அலுவலகத்துக்கு வாடா அப்படின்றான். பாருங்க, அப்ப நான் ஏன் ஊருக்கு உனக்கு கொண்டு வாப்போம், மாத்தி மாத்தி சண்டை போடுற நம்ம வந்து வந்திருக்கோம். பாருங்க எந்த அளவுக்கு ஒரு வன்மம் உள்ள மனிதர்கள் அங்க இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக கர்த்தர் என்ன பண்ணுவார், முடிவு கட்டுவாரு. அது போல இன்னொரு தகவலும் உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த கட்டாரி மங்கலத்தில் இருக்கிற பாஸ்கர் குருவானவரும் பாத்தீங்கன்னா திரும்ப என்ன பண்ணாங்க, என்ன வந்து வலைதளத்தின் மூலமாக தொடர்பு கொண்டாங்க. ஆஹ் எதுக்காக அப்படின்னா அவரை குறித்து நான் ஒரு வார்த்தை சொன்னேன், ஐயா வந்து கொஞ்சம் விளையாடி இருக்காருன்னு சொன்னேன். அந்த வார்த்தை வந்து அவர் என்ன பண்ணிருக்கு, காயப்படுத்திருக்கு, குத்தி இருக்கு. ரொம்ப என்ன பண்ணிருக்காரு, அதாவது மனம் நொந்திருக்காரு. அதாவது ஒரு நல்ல, நான் சொல்றேன்னா, அதாவது நம்ம ஒருத்தனை குறித்து தவறான விஷயங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக குற்றம் உள்ள நெஞ்சுதான் அங்க குறுக்கு இருக்கும். அதே நேரத்துல குற்றமற்ற நெஞ்சு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், அதை வந்து மறுக்கும். சோ அதை வந்து என்ன பண்றாரு, அவரு கண்டிப்பா மறுக்கிறாரு. என் மேல அந்த தவறு கிடையாதுன்னு சொல்லி என்ன பண்றாரு, தான் செய்த நற்காரியங்களை என்ன பண்ணாரு, எனக்கு வந்து ஏராளமான பட்டியல் என்ன பண்ணாரு, அனுப்பினாரு. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய என்னுடைய உறவினர் தான். இப்பதான் நாங்க அதை அறிமுகமாக்கணும். இருந்தாலும் நான் வந்து அவர் மேல சொன்ன குற்றச்சாட்டு என்ன பண்ணுனா எந்த விதமான ஒளிவு மறைவும் சொன்னேன். ஆனாலும் அவர் தான் வந்து குற்றமற்றவர் என்பதை நிரூபிப்பதற்காக இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நான் சொல்றேன், அதாவது கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிறத என்ன பண்ணுது சொல்லுது. சோ அதனால விசாரிக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை அவருக்கு பிடிக்காத நபர்கள் என்ன பண்ணிருக்கலாம், இருந்திருக்கலாம். இருந்தாலும் ஐயாவுடைய அந்த நற்காரியங்களை பார்த்து உண்மையிலே நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன், தோத்திரம் சொல்கிறேன். அவங்க சொன்ன காரியமும் தான். இதுக்கு முன்னால், அதாவது இந்த டிஎஸ்எஃப் அணி நிர்வாகத்துக்கு முன்னால் இருந்த நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் எனக்கு கொடுத்தாங்க, நான் உண்மையாக இருந்து பிறகும் கொடுத்தாங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்கா நான் பதவிக்கு வரனால என்ன பண்றாங்க இப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எது உண்மையோ அது கர்த்தர் அறிவார் நிச்சயமாக. ஆனால் ஆயர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். முதல் திருமண்டலம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஆயர்கள் நன்றாக இருக்க வேண்டும். நான் அதன் அதற்கு தொடர்ந்து வலியுறுத்தி சொல்கிற ஒரு காரியம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தலைவர்கள் இங்க வேண்டும். அதாவது திறமையான தலைவர்கள் மட்டுமல்ல, தைரியமான தலைவர்கள், முடிவெடுக்கின்ற தைரியத்தை கொண்ட தலைவர்கள் நமக்கு வேண்டும். அப்படி ஒரு நல்ல தலைவரை நமது திருமண்டலத்துக்கு நான் தேடிக்கொண்டிருக்கும் பொழுது எனது கண்ணில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல, அதாவது ஏற்கனவே நான் சொன்னது போல திருநெல்வேலி திருமண்டலம் ஒருங்கிணைந்து இருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா அரசியல் செய்த ஒரு நல்ல ஒரு மனிதரை கர்த்தர் எனக்கு காட்டியிருக்கிறார். நான் அவரை குறித்து நிறைய விசாரித்தேன். அதற்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா ஒரு தடவை நான் அண்ணனை சந்தித்து நம்ம நான் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. பேசும் பொழுது பாத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த சமயத்தில் இப்படிப்பட்ட ஒரு நபர் நமது திருமண்டலத்துக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறார். அவர் பெயர் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் எடிசன், அதாவது எம்ஜிஜி டிரான்ஸ்போர்ட் சொல்லி என்ன பண்ணாங்க வச்சிருந்தாங்க. அவர் சொந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா உடன்குடி அருகாமையில் இருக்கின்ற அந்த பண்டாரம் செட்டி விலை அந்த சேகரத்தை சேர்ந்தவர் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடத்துக்கு முன்னால திருநெல்வேலி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இரண்டும் அதாவது ஒரே இதாக இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதாவது மிகுந்த அரசியல் ஞானம் கொண்டவர். ஆஹ் அதாவது பாத்தீங்கன்னா அங்க வந்து எக்ஸிகூட்டிவ் மெம்பராக வந்திருக்காங்க. அது போல மெஞ்ஞானபுரம் பிஎட் காலேஜில் வந்து பாத்தீங்கன்னா கரஸ்பாண்டா இருந்திருக்காங்க. அதுபோல நம்ம பண்டாரஞ்செட்டி இருக்கின்ற மேரியான் பெஸ்ட் ஸ்கூல்லையும் பாத்தீங்கன்னா கரஸ்பாண்டா இருந்திருக்காங்க. ஏராளமான நல்ல காரியங்கள் செஞ்சிருக்காங்க. அவரோட பழகிய ஆயர்களுக்கெல்லாம் இன்று என்ன பண்ணுது, அவருடைய நற்காரியங்கள், அவர் செய்த நல்ல விஷயங்கள் என்ன பண்ணுது இன்னைக்கும் தெரியுது. அது மட்டும் இல்ல, சினாடுல என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்து மெம்பரா இருந்திருக்காங்க, ஒரு உறுப்பினரா இருந்திருக்காங்க. சோ மிக நல்ல ஒரு மனிதர். ஆனா ஒரே ஒரு விஷயம் அண்ணன் இருக்குது, அது வந்து என்னன்னா அது நல்லதா கெட்டதா சொல்லி நம்ம முடிவு பண்ண முடியாது. கொஞ்சம் கோபம் அதிகமா வரும். அதாவது கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப எனக்கும் அப்படிதான், டக்குன்னு என்ன பண்ணும், கோபம் வரும். அதுக்காக வந்து கோபப்படுறவங்க கெட்டவங்கன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. கோபம் யாருக்கு வராதுன்னா உடனே உனக்கு வராது. என்னது ஆஹ் பணத்துக்கு மட்டும் வராது. அப்படியே கிடந்தா என்ன பண்ணும், என்ன செஞ்சாலும் கிள்னாலும் என்ன பண்ணாது, கோவம் வராது, திட்டினாலும் கோவம் வராது, காரி துப்புனாலும் கோவம் வராது. ஆனா ஒரு நல்ல மனிதன், ஒரு நம்பிக்கையான மனிதன், நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிற மனிதன் வசை சொல்லை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதை வந்து அனுபவிக்கும் பொழுது கண்டிப்பாக கோபப்படுவான். கல்லு மாதிரி, கணத்துக்கு போட்ட கல்லு மாதிரி அப்படிலாம் இருக்க முடியாது. டக்குன்னு என்ன பண்ணும், கோவம் வரும். நியாயம் இருக்கிற இடத்துல என்ன பண்ணும், கோவம் வரதான் செய்யும். ஸோ இருந்தாலும் அந்த கோபம் நல்ல கோபமாக இருக்கும். நமது திருமண்டலத்துக்கு நன்மை கிடைக்க அது ஏதுவாக அமையும் என்ற நம்பிக்கையில தான் பாத்தீங்கன்னா நான் அண்ணனையும் சந்தித்து நீங்கள் கண்டிப்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல அரசியலுக்கு வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறேன். அவருடைய குடும்பத்திலும் பாத்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்பு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் மேல இதற்கு முன்னால பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிக கோவம்னால கொஞ்சம் கையை டக்குன்னு என்ன பண்ணுச்சு, நீண்ட நாள ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதற்கு பிறகு அவங்க குடும்பத்தாரே என்ன பண்ணாங்க, உங்களுக்கு இந்த அரசியல் செட் ஆகாது வேண்டாம்னு சொல்லி என்ன பண்ணாங்க, இழுத்துட்டு போயிட்டாங்க. தற்போது சென்னையில தான் இருக்காங்க. இருந்தாலும் ஊருக்கு என்ன பண்றாங்க, வார வாரம் வந்துட்டு போயிருவாங்க. திருமண்டலத்தை பற்றி நன்கு அறிந்தவர், எப்படி நிர்வாகம் நடக்க வேண்டும் என்பதை நான் சொல்வதற்கு முன்பாக அவர் நல்லா என்ன பண்ணிருக்காங்க, ஸ்டடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அது போல நான் சொல்ற எல்லா விஷயங்களையும் அண்ணன் ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ அதனால நிச்சயமாக அண்ணனும் பாத்தீங்கன்னா ஒரு மாற்று அரசியலுக்கு ஒரு நல்ல ஒரு சக்தியாக இருப்பார். இவரோடு இணைந்து இப்ப நான் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கேன். நான் அதாவது சாயரபுரத்தை சேர்ந்த அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்திரன் அவரும் பாத்தீங்கன்னா கடந்த வாரத்துல ஒரு குற்றத்திலிருந்து என்ன பண்ணிருக்காங்க, விடுதலையா இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அண்ணனையும் சந்தித்து நான் வாழ்த்து சொன்னேன். நிச்சயமாக கர்த்தர் வந்து பாத்தீங்கன்னா நீதிமான்களே என்ன பண்ணுவார், கைவிட மாட்டார்னு சொல்லுவாங்க. ஸோ அவரும் பாத்தீங்கன்னா திருமண்டலத்துல எந்த விதமான கரைபடாத கைக்கு சொந்தக்காரர். அவரும் பாத்தீங்கன்னா நல்ல விஷயம் செஞ்சுட்டு இருக்காரு. நல்ல நிர்வாகம் வர வேண்டும் என்பதற்காக என்ன பண்றாரு, ஒருவேளை இந்த அணியிலிருந்து அந்த அணிக்கு போயிடலாம், அந்த அணியிலிருந்து இங்க அணிக்கு போயிடலாம், அதாவது எப்படியாவது நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காக தான். அது போல போல அந்த வட்டக்குழி ஜான்சன் அவங்களும் பாத்தீங்கன்னா இரண்டு அணியில மாறி மாறி போனவங்க தான். அது போல பாத்தீங்கன்னா நமது முன்னாள் லேசேல் மோகன் அண்ணன், அது போல பாத்தீங்கன்னா ஏராளமான இது மாதிரி இருக்குங்க. கிறிஸ்டியன் நகரத்துல எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா ஐடியல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் நமது அருள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவங்களாம் பாத்தீங்கன்னா பணம் அவங்களுக்கு தேவையில்லைன்னா ஆண்டவர் நிறைய ஆசீர்வதிக்கிறார். அவருடைய தந்தையார் ஆனந்த் ஞானராஜ் கோயில் பிள்ளை, அது போல பாத்தீங்கன்னா பரமக்குறிச்சியில தம்பி டாக்டர், அது போல பாத்தீங்கன்னா சாத்தான்குளத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் டாக்டர், அது போல நாசிரியத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜெயசீலன் முன்னாள் எம்பி, இது போல நிறையவங்க இருக்காங்க. நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, ஒண்ணு சேருங்க. நான் எந்த அணின்னு இது வரைக்கும் நான் சொல்லல, அதெல்லாம் சொல்றேன். நான். அதாவது ஒரு தனிப்பட்ட நபர்களுக்கு தனிப்பட்ட கம்பெனிக்கு இந்த திருமணம் வந்து சொந்தமாக கூடாது. எந்த மனிதர்களும் பாத்தீங்கன்னா தனிநபர்களுடைய ஆதிக்கம் இங்க வரக்கூடாது. எதுவாக இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு கமிட்டியாக என்ன பண்ணும், முடிவு செய்து என்ன நல்ல ஒரு திருமண்டலமாக இது மாற வேண்டும் என்றால் அந்த முடிவுகளை தான் என்ன பண்ணணும், அனைவரும் ஆதரிக்க வேண்டும். அதற்கான சூழ்நிலை வர வேண்டும் என்றால் நமது எடிசன் அண்ணனை போன்ற தைரியமான நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வர வேண்டும். அந்த அரசியலை எதிர்பார்த்து தான் நான் காத்திருக்கின்றேன். நமது திருமண்டலமும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. நான் எப்பவுமே சொல்லிட்டேன்னா, பலாப்பழம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில பாக்குறதுக்கு முள்ளுமா தான் தெரியும். ஆனா அதை நம்ம திறந்து பார்த்தா உள்ள என்ன பண்ணும், சுவையான சுளைகள் என்ன பண்ணும் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், உண்பதற்கு ஏதுவாக இருக்கும். அது போலதான் பாத்தீங்கன்னா கரடு முரடான மனிதர்களாக தெரிகிறவர்கள் நிச்சயமாக கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நமது பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி. சோ எனவே மனிதன் பார்க்கின்ற வண்ணமாக கர்த்தர் பார்க்க மாட்டார். நிச்சயமாக நான் சொல்கிறேன், கர்த்தர் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரமாக எம்ஜிஜி அண்ணன் எடிசன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் அவருங்க அவங்கள என்ன பண்றேன், நான் பார்க்கிறேன். நான் நினைப்பதெல்லாம் தான் ஒரு நல்ல அரசியல் அங்கு வர வேண்டும். நானும் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், அங்கிருந்து என்னுடைய ஃபேமிலி கூட்டிட்டு சென்னைக்கு வந்துடும். அதுக்கான சூழ்நிலை இங்க உருவாகணும். ஆனாலும் தூரத்தில் இருந்தாலும் சரி அருகில் இருந்தாலும் சரி தொடர்ந்து ஆலோசனைகள் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். எத்தனை வசைச்சொல்கள் வந்தாலும் சரிதான், ஆஹ் இது போன்று நமது விசுவாசின் தகப்பன் பெயரை வைத்துக் கொண்டு என்னை வந்து வசைப்பாடினாலும் சரி, சொல்லல என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன்னு சொல்லி யோபு சொல்றது போல பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்துக்காக எத்தனையோ தியாகங்களை எத்தனையோ வெளிநாட்டை சேர்ந்த மிஷினரிகள் செய்திருக்கிறார்கள். இது போன்ற அசிங்கமான வார்த்தைகளை நம்ம ஏற்றுக்கொள்வதோ நம்ம வந்து கேட்பதோ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம்லாம் கிடையாது. கால்வெல் ஐயாவுடைய தியாகத்துல நினைச்சு பார்த்தா கண்ணீர் வருது. அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து இவன் வந்து அந்த அளவுக்கு பேசினான், அந்த அளவுக்கு பேசினா அந்த தம்பி இப்பவும் நான் மன்னிக்க தான் செய்றேன். ஏன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா அவனை பற்றி பே பேசியிருந்தாலும் என்ன பண்ணிருக்கலாம், என்கிட்ட கேட்டிருந்திருக்கலாம், நான் என்ன பதில் செஞ்சிருப்பேன். ஆனாலும் அந்த அளவுக்கு என் குடும்பத்தை பற்றியும் என்னை பற்றியும் பேசினா என்னாலே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு லெவல் மேல கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்பொழுதும் பாத்தீங்கன்னா தம்பியை நான் மன்னிக்கிறேன். ஆஹ் இருந்தாலும் பாத்தீங்கன்னா சில சட்டப்படி சில நடவடிக்கைகள் நம்ம எடுக்க வேண்டியிருக்குது. ஆ வான்னு சொல்லி என்ன பண்ணணும், நம்ம போய் கோவப்பட்டு அங்க போய் அடிப்படி சண்டை போட்டு அது வந்து வேற மாதிரி யாருக்கு நான் விரும்பல. நான் வந்து வன்முறை ஏற்கனவே அறிந்தவன், வன்முறையில் இருந்தவன், அதுல இருந்து வெளியே வந்துட்டேன். வன்முறைங்கிறது என்ன ஆகுங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு தகுதியான நபர் இல்லை, அதுல வந்து எந்த மாற்றுக்கிறது இல்லை. அந்த அணியினருக்கும் நிச்சயமாக திருமன்றத்தை நிர்வகிக்கிறதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. ஒரு நீண்ட பதிவு தான். தயவு செய்து இதை நீங்கள் தயவு செய்து கேட்டு நமது திருமண்டலத்துக்காக நான் நானும் மட்டுமல்ல நிறைய பேர் என்ன பண்றீங்க காத்திருக்கீங்க, நிறைய பெண்களும் என்ன பண்றீங்க, தொடர்ந்து ஜெபியுங்கள். நமது திருமண்டலத்தின் தேர்தல் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமம் எடுத்து என்ன பண்றாங்க செய்து கொண்டிருக்கார்கள். தற்போது கூட நான் கேள்விப்பட்டேன், ஆஹ் அதாவது பொறுப்பு பேராயர், அதாவது மாடரேட்டர் கமிஷனரியாக நியமிக்கப்பட்டிருக்கு இந்த தீமோத்தி ரவித்தர் வந்து இங்க வந்து ஐயாக்கு தெரியாம வந்தனால பாத்தீங்கன்னா அவர் மேல கோர்ட்டு வந்து ஒரு கண்டவுன் போட்டுன்னு சொன்னாங்க. நிச்சயமாக அது நடக்கும். சட்டம் தன் கடமையை செய்யும். அவர் மட்டுமல்ல, யார் யார் எந்த ஐயர் வந்து என்ன இது போல அவங்க மேலேயே கண்டிப்பா என்ன பண்ணும், கோர்ட்டு அவமதிப்பு நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும். அது நம்ம வந்து என்னதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மன்னிக்கின்ற தன்மை கொண்ட மனிதர்களாக இருந்தாலும் கிறிஸ்துவம் சொன்னாலும் இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிர்வாகத்தின் கீழ இருக்கு. நீதிமன்றம் வந்து அதுக்குரிய நடவடிக்கை கண்டிப்பா எடுக்கும். அது எடுக்கணும், அப்பதான் மற்றவர்களுக்கு பயம் வரும். ஸோ நானும் வந்து பாத்தீங்கன்னா இறை நம்பிக்கை உள்ளவனாக இருந்தாலும் உலக பிரகாரமாகவும் சில விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு வெற்றி தருவார். இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நிச்சயமாக மாற்றத்துக்கான மனிதர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து திருமண்டலங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் விளங்கும். அதற்கான கால சூழ்நிலையை கர்த்தர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து எனக்காக ஊக்கமாக ஜெபியுங்கள். அனைவருக்கும் நன்றி.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலுயா அவர் நாமத்திற்கே ஜெயம் அல்லேலுயா.